வந்து இல்லை அது நேற்றையும் நான் சொல்லிட்டேன் நான் இதை பற்றி நம்ம கருத்து சொல்ல தேவை ஏன்னா ஒரு உணர்ச்சியற்ற இது போன்ற ஒரு சிலர் இருக்கின்ற காலத்தில் நாங்களும் பொது வாழ்க்கையில் இருக்கிறோம் மக்கள் நலன் சார்ந்து வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறோம் என்பதை தான் நான் பதிவு செய்ய கரூர் வகாரத்தில் உடனடியாக நீங்கள் அங்கே போனதும் ஏற்கனவே பிளான் பண்ணி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போ ஏற்கனவே உங்களுக்கே தெரியும் இப்போ ஒரு ஆணையம் இந்த ஆணையத்தில் எல்லாருமே எல்லாத்துடைய கருத்துக்களையும் சொல்லுவாங்க நான் நாகப்பட்டினத்தில் நான் வந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஆல்மோஸ்ட் தஞ்சாவூர் முப்பது கிலோமீட்டர் இருக்கும்பொழுது எனக்கு செய்தி வருகிறது உடனடியாக கரூருக்கு போங்க ஒரு ஸ்டாம்பீடானதாக கேள்வி உடனடியாக நீங்கள் எங்கே இருக்கீங்க போகும்போது நான் போய் சேர்ந்தது பத்து மணிக்கு தான் அந்த வேலை கூட ஒவ்வொரு அவரில் எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் நான் வந்து மீடியாவில் வந்து ஃபோனில் பேசிட்டு தான் போனேன் அவங்க கேட்ட கேள்வியும் அதான் சொன்னேன் எனக்கும் தெரிலங்க செய்தி வந்து என்ன உடனே போயிருக்காங்க அவனுக்கு போய் போய்ட்டுருக்கேன் போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் தான் நான் சொல்லியிருந்தேன் நான் பத்து மணிக்கு போய் நான் ரீச் ஆனேன் ரீச் ஆகும்போது நம்ம கண்ணு முன்னாடி நினச்சி பிறகு மார்ச் விட இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்னோடய ஸ்கூல் பசங்கள் செத்து செத்து ட்ரெச்சர்ட்டை தூக்கிட்டு வரும்போது எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல எந்த தலாக தான் தமிழ்நாடு முதலின்னு சொன்னார் எந்த தலைவனும் தன்னுடைய ஆதரவாளர்கள் இறக்கிறது வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கும் எல்லாத்துக்கும் மனவேதனை இருக்க தான் செய்யும் என்பது எனக்கு ரொம்ப தெளிவாகவும் அதில் சொல்லப்பட்டிருக்குது பட் பிங்க நம்மளுடைய மீடியா பீப்புளுக்கு நான் சொல்கிறது முன்னோட யங்ஸ்டர்ஸ் இதேட்டர் இருந்து தான் சொன்னேன் நான் வாங்கப்பா என்ஜாய் பண்ணுங்கள் பட் ஹாப்பியாக இருங்க பட் ஆனால் சேதப்படுத்தாதீங்க பாதுகாப்பாக வீட்டுக்கு போங்க அப்படின்னு தான் சொன்ன திருப்பி அந்த பிள்ளைங்க சொல்கிறேன் ஒரு அரசாங்கம் அன்புக்காரங்கள் திட்டத்துலேருந்து அயல் நாட்டுக்கு உங்களை வேலைக்கு அனுப்பிச்சு வரைக்கும் எஜுகேஷன் சார்ந்து நாங்கள் நிறையா கொண்டு வரோம் பயன்படுத்திவிங்க பயன்படுத்தி நீங்கள் எங்களுக்கு தான் ஆதரவு தெரியுங்க நீங்கள் யாருக்கு வேணால் ஆதரவு தெரியுங்க ஆனால் ஒரு எஜுகேஷன் சிஸ்டமாவது நல்லா அறிவு சார்ந்த கருத்தை வாங்கிக்கிட்டு யாருக்கு வேணால் நீங்கள் ஆதரவு தெரியுங்க படிக்க வேண்டிய தயவு செஞ்சு பிள்ளைங்க படிப்பில் செலுத்துங்க சேஃபாக இருங்க உங்களை நம்பி வீட்டில் பெற்றவங்க இருக்காங்க உங்களை நம்பி நாட்டில் ஒரு அரசாங்கம் இருக்கின்றது உங்களை நம்பி தான் திட்டமே தீட்டும் அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுக்கு பிடிச்ச தலைவர் பின்னாடி நீங்கள் போங்க நாங்கள் வேணான்னு சொல்லவில்லை பட் உயிர் ரொம்ப முக்கியம் தெரிஞ்சு